ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ஹாய நமஹ. ஆன்மீக அன்பர்களே, பொதுவாக பெருமாள் கோவில்களில் நரசிம்மர் உக்கிரமூர்த்தியாக இருப்பார். இந்தியாவிலேயே வேறு எந்த கோவிலிலும் காண முடியாதபடி ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் நரசிம்மரை தனது வலது கரத்தால் ஆலிங்கனம் செய்திருக்க சாந்தஸ்வரூபியாக அருள்பாலிக்கும் மிக புகழ்பெற்ற பரிக்கல் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் கோவிலை தரிசிக்க வந்திருக்கோம். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இத்திருக்கோவில் வீடியோவை மற்றவங்களுக்கு forward பண்ணுங்க. இங்கே நேரில் வர முடியாதவங்க இந்த வீடியோவின் மூலமாக இத்திருத்தல சிறப்புகளை தெரிந்து கொண்டு இங்குள்ள இறைவனை தரிசிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரிப்ஷனுக்கு கீழே இருக்கிற நோட்டிஃபிகேஷனில் ஆளுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம சேனலில் எந்த புது வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் வந்துடும். உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப அந்த வீடியோக்களை பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். தாரகாட்சன், கமலாட்சன், வித்யுமன் மாலி என்ற மூன்று அசுரர்கள் தங்கம், வெள்ளி மற்றும் இரும்பாலான கோட்டைகளை அமைத்து தேவர்களையும் மக்களையும் ரொம்ப துன்புறுத்தி வந்தாங்க. இதனால் சிவபெருமான் அந்த மூன்று பேரையும் எரித்து சாம்பலாக்கினார். இந்த மூன்று அசுரர்களையும் அவர்களது கோட்டைகளையும் எரிப்பதற்கு திருமால் அம்பாக இருந்து உதவினார். இந்த மூன்று அசுரர்களின் படைத்தளபதியாக இருந்த பரிகலாசுரன் நடந்த போரில் புறமுதுகிட்டு ஓடி வந்து இப்பகுதியில் ஒளிஞ்சுக்கிட்டான். பரிகலாசுரன் மனித உடலும் குதிரை முகமும் கொண்டவன். அப்ப இந்த பகுதியை மன்னர் வசந்தராஜன் ஆட்சி செய்தார். நரசிம்மரின் மிக தீவிர பக்தரான அவர் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிக்கு இங்கே ஒரு கோவில் கட்ட திருப்பணிகளை மேற்கொண்டார். திடீரென்று தனது மாயப்படைகளுடன் வந்த பரிகலாசுரன் அங்கிருந்த வீரர்களை கொன்று திருப்பணிகளை தடுத்து, இங்கு நரசிம்மருக்கு கோவில் கட்டக்கூடாது, இனிமேல் தன்னைத்தான் வணங்க வேண்டும் என்று மன்னர் வசந்தராஜனை துன்புறுத்தினான். அதற்கு மன்னர் வசந்தராஜன் தனது உயிரே போனாலும் பரிகலாசுரனை வணங்க மாட்டேன் என்று சொல்லவும் தனது கூரிய ஆயுதத்தால் பரிகலாசுரன் வசந்தராஜனின் தலையை இரண்டாக பிளந்து கொன்றான். அப்போது தனது தீவிர பக்தரான வசந்தராஜனின் பிளந்த தலையிலிருந்து கண்களில் உக்கிரம் கலந்த கோபக்கனல் தெறிக்க ஸ்ரீ நரசிங்க பெருமாள் தோன்றி பரிகலாசுரனை அழித்தார். பின் வசந்தராஜனையும் அவரது வீரர்களையும் மீண்டும் உயிர்ப்பித்தெழச் செய்த நரசிம்மர் வசந்தராஜனிடம் என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு வசந்தராஜன், ஸ்ரீ நரசிம்ம சுவாமியே, நான் கட்டப்போகும் இத்திருக்கோவிலில் தாங்கள் உக்கிரம் தணிந்து என்றென்றும் சாந்த சொரூபியாக ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருடன் இருந்து உலக மக்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினார்.
அவ்வரத்தையே அருளிய நரசிம்மர் மன்னர் வசந்தராஜன் கட்டிய இத்திருக்கோவிலில் மகாலட்சுமி தாயாருடன் சாந்த சொரூபியாக ஸ்ரீ லட்சுமி நரசிம்மராக இருந்து அருள் பாலிக்கிறார். பரிகலாசுரனை அழித்த இடம்ங்கிறதால பழங்காலத்தில் பரிகலபுரம் என்று அழைக்கப்பட்ட இந்த ஊர் காலப்போக்கில் மருவி தற்போது பரிக்கல்னு அழைக்கப்படுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், பெருமாள் கோவில்களில் உக்ரமூர்த்தியான நரசிம்மர் தன் மடியில் அமர்த்தியுள்ள மகாலட்சுமி தாயாரை ஆலிங்கனம் செஞ்சு பார்த்துருப்போம். ஆனால் மகாலட்சுமி தாயார் தன் வலது கரத்தால் நரசிம்மரை அணைத்தபடி இருக்க, அதன் காரணமாக தனது உக்கிரம் தணிந்து சாந்தஸ்வரூபியாக அருள்பாலிக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியின் அபூர்வ விக்கிரகத்தை இந்தியாவிலேயே இத்திருக்கோவிலில் மட்டும்தாங்க தரிசிக்க முடியும். இங்கே வந்து ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை கும்பிட்டீங்கன்னா உங்கள் மனசில் இருக்கிற சஞ்சலங்களையும் பயத்தையும் போக்கி தடைப்பட்ட காரியங்களையும் வெற்றிகரமாக நடத்தி கொடுத்துடுவாருங்க. இது தவிர கனகவள்ளி தாயாருக்கு இங்கு தனி சன்னதி உண்டு. அவரை வழிபட்டால் நம்மளோட வீட்டை மங்களகரமாக லட்சுமி கடாட்சத்துடன் திகழச் செஞ்சு நமக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் தந்து அருள் பாலிப்பார். இத்திருக்கோவிலோட மற்றொரு முக்கியமான சிறப்பம்சம் இங்கே இருக்கிற ரெட்டை ஆஞ்சநேயர் சன்னதி. இங்கே வீர ஆஞ்சநேயரும் பக்த ஆஞ்சநேயரும் ஒரு சேர அருள் பாலிக்கின்றனர். ரெட்டை ஆஞ்சநேயர் சன்னதிக்கு முன்னாடி பெரிய தட்டு வச்சிருக்காங்க. அதில் கோவிலுக்கு வர்ற பக்தர்கள் நவதானியங்களையோ நெல்லையோ கொட்டி அந்த தானியங்களால் தங்களது கோரிக்கைகளை எழுதி வைக்கிறாங்க. இப்படி செய்கிறதால நவக்கிரகங்களால் ஏற்படுற கஷ்டங்கள் நீங்கி தங்களது கோரிக்கைகளை ரெட்டை ஆஞ்சநேயர் நிறைவேற்றி தர்றதா அனுபவபூர்வமாக பலனடைஞ்ச பக்தர்கள் சொல்கிறார்கள். கோவிலோட சுற்றுப்பிரகார சுவர்களுக்கு மேலே மகாவிஷ்ணுவோட தசாவதார சிற்பங்கள் மிக அழகாக செதுக்கப்பட்டுள்ளன. இத்திருத்தலத்தோட மகா கும்பாபிஷேகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி நடந்திருக்கு. அதன் காரணமாக கோவிலுக்கு புதுசாக பெயிண்ட் அடித்து பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஆங்கிலேயர்களுக்கு அடிபணியாத பாளையங்கோட்டை சிங்கம் மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் இங்கே வந்து ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை தரிசித்து அருள் பெற்றார். சைவ சமய குரவரான சுந்தரமூர்த்தி நாயனார் அவதரித்த திருநாவலூரிலிருந்து இந்த கோவில் ஏழு கிலோமீட்டர். திருநாவலூரில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ பக்தஜனேஸ்வரர் கோவில் மற்றும் ஏழாம் நூற்றாண்டில் ஸ்ரீ சுந்தரர் அங்கே வாழ்ந்த வீடு பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோவை நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களோட ஃப்ரீ டைமில் அந்த வீடியோவை பாருங்கள் நண்பர்களே.
பரிக்கல் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் சுவாமி திருக்கோவிலோட கூகுள் மேப் லொக்கேஷனையும் திருநாவலூர்லேருந்து இங்கே வர்றதுக்கு உண்டான ரூட் லிங்கையும் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன் செக்ஷன்லையும் தந்திருக்கேன். இந்த கோவில் டைமிங் காலையில் ஆறு மணிலேருந்து மத்தியானம் ஒரு மணி வரை, சாயங்காலம் நாலு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரை. ஸ்ரீ நரசிம்மர் ஜெயந்தி மற்றும் ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி ஆகிய இரண்டு திருவிழாக்களும் இந்த கோவிலில் வெகு விமரிசையாக நடைபெறும். இந்தியாவில் வேற எங்கேயும் காண முடியாத ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் நரசிம்மரை ஆலிங்கனம் செஞ்சிருக்கிற மிக புகழ்பெற்ற பரிக்கல் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் கோவிலுக்கு நேரம் கிடைக்கிறப்ப ஒரு தடவை நேரில் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க ஆன்மீக அன்பர்களே. இவ்வளவு நேரமாக இந்த வீடியோவை பார்த்து என்னுடைய சேனலுக்கு நல்லாதரவு தந்த அனைவருக்கும் நன்றி. இன்னொரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் நண்பன் வாமனனின் வணக்கம். This is Vamanan signing off. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலக மக்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டும்.